எல்லோருக்கும் வணக்கம். அனைவரும் நலமா? Good morning friends. இன்றைக்கி வந்துட்டு அஹ், கொஞ்சம் க்ளீனிங் வேலை, குக்கிங் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்படி குக் பண்ணும்போது ஒரு விஷயம் நம்ம யோசித்து பார்ப்போம். சின்ன வயசில் நமக்கு ஒரு பொருள் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும், நல்லா சாப்பிட்ருப்போம் அதை. ஆனால் கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறமா நமக்கு வந்து அந்த ஃபுட் மேலே ஒரு அவர்ஷன், ஒரு வெறுப்பு வரலாம், அல்லது அந்த பொருள் பிடிக்காமலே போகலாம். மனநிலையை பொறுத்து சுவை என்பது மாறுபடும். ஒரு அஹ், சிறுவாணின்னு சொல்லி ஒரு ரிவர் இருக்குது கோயம்புத்தூர் பக்கத்தில். அந்த சிறுவாணி நீரை எடுத்து நகராட்சி அவங்க வீட்டு கோயம்புத்தூர் நகரத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் வழங்குது. அந்த ஸ்- நீரின் சுவை ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பொண்ணு வந்து அஹ், அந்த நகரத்தை சேர்ந்தவள். அந்த பக்கத்து கிராமத்தில், ஈரோடு தாண்டி ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு அஹ், ஒருத்தனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறா. அந்த சிறுவாணி ஆற்று வழித்தடத்தில் உள்ள ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறா. அவ வந்து மாமனார் வீட்டுக்கு போகிறா. அப்படி போகும்போது அவங்க வீட்டில் வந்து போர் தண்ணி தான் இருக்குது. அவருடைய அவளுடைய கணவன் வந்து அந்த போர் தண்ணியை ரொம்ப விரும்பி குடிக்கிறான். ஆக்சுவலி ஃபஸ்ட் அதை குடிச்சு பார்க்குறா, ஒரே உப்பு கரிக்குது. அவள் வந்து தன்னோட மாமனார் மாமியார்கிட்ட பெருமையாக சொல்லிக்கிறா, எங்கள் ஊர்லலாம் சிறுவாணி ஆற்று தண்ணி வரும், நாங்கள் அதை தான் குடிப்போம், ரொம்ப சுவையாக இருக்கும். என்னங்க உங்கள் ஊரில் தண்ணியே நல்லா இல்லை அப்படிங்கிறா. அவர் மாமனார் வந்து ஒன்றும் சொல்லலை. ஆஃப்டர்நூன், அதாவது மதியம் சாப்பாட்டுக்கு மேலே பிக்னிக் போகலான்னு எல்லாரும் கிளம்புறாங்க. உங்கள் ஊருக்கு தண்ணி கொடுக்குற சிறுவாணி ஆறு என் வீட்டு பக்கத்தில் தான் ஓடுது, அங்கே நம்ம பிக்னிக் போகலாம் அப்படிங்கிறான் அந்த கணவன். எல்லாருமா போகிறாங்க. மாமனார் வந்து மறக்காமல் ரெண்டு மூணு பாட்டிலில் தன் வீட்டு போர் தண்ணியை பிடிச்சிக்கிறாரு. அப்போ இவ சிரிக்கிறா, ஆறே ஓட போகுது, அந்த தண்ணியை அள்ளி குடிக்கலாமே, இவரே இந்த மாதிரி கட்டிக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கிறா. எல்லாரும் அங்கே போயிடுறாங்க. போனால் அங்கே பயங்கர நாத்தம். ஒரு இறந்த பெண்ணின் உடல் அழுகி அந்த ஆற்று படுகையில் வந்து மிதக்கிறது. இந்த ப கல்யாணம் ஆகி போனா இல்லையா, அவளுக்கு வந்து கொமட்டிக்கிட்டு வந்துருச்சு. ஆம், அப்பதான் வந்து மாமனார் கிட்ட ஓடி போய் எந்த வார்த்தையும் சொல்லாம அவர் கையில இருந்த அந்த பாட்டில்ல இருந்த தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு, ஓ இந்த சுவை தான் நமக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிற. அப்போ சுவை என்பது அந்தந்த மனநிலையை பொறுத்தது. ஒரு பெண் வந்து பிரசவம் அ, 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 கர்ப்பமா இருக்கா, பிரெக்னெண்டா இருக்கான்னாக்க அவளுக்கு அதே வி- ஒரு மாங்காய் தொக்கு அல்லது ஒரு அ, புளிப்பான விஷயங்கள் பிடிக்கும். ஆனால் நீங்கள் ஏதானும் குழம்பு ரசம் ஏதாவது வைத்து கொடுத்தீங்கன்னாக்க பிடிக்காம போகலாம், வாந்தி வரலாம். அதாவது அந்த மனநிலையை பொறுத்தது. சுவை என்பது மனநிலையை பொறுத்தது. நாளைக்கு பேசலாம். நன்றி.